இந்த பிரதேசங்களிலே இராணுவ பிரசன்னம் எப்படியாக சாதாரண மக்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது என்பதற்கு இன்னொரு உதாரணம் இது. கடுமையாக தாக்கப்பட்டு இறந்த ஒருவர், அவர் தப்புவதற்காக குளத்துக்குள்ளே பாய்ந்திருக்கலாம். ஆனால் இராணுவம் சட்டத்தை தன்னுடைய கையிலே எடுத்து இராணுவ முகாமுக்குள்ளே வரவழைக்கப்பட்டிருந்தவர்களை மிக மோசமாக படுகாயம் அடைகிற அளவுக்கு தாக்கல் செய்து அதன் பிரதிபலனாக இவர் உயிரிழந்திருக்கிறார். ஆகையினால இந்த மாதிரியான மோசமான சம்பவங்கள் தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கிலே இடம்பெற்று கொண்டே இருக்கின்றன. தொடர்ச்சியாக அந்த வழக்கு எடுபடுகிற வேளையிலே குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டால் நிச்சயமாக அதனை நாங்கள் கையாளுவோம்.
உண்மையில் ஒரு கவலைக்குரிய விடயமும் மற்றது கண்டனத்துக்குரியதும். இப்படியானதுகளை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்குரிய இந்த குடும்பத்துக்கு என்ற ஒரு உயிரிழப்புங்கிறது அந்த குடும்பத்தால் ஈடு செய்ய முடியாதது. இதற்குரிய காரணகர்த்தாக்களாக இருந்தவங்க யாராக இருந்தாலும் உரிய தண்டனை வழங்கப்படணும். இந்த நடவடிக்கை துரித எடுத்த மாதிரிக்கு தொடராக இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நீதிக்கு முன் நிறுத்தி அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்படணுங்கிறதுல எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்லை. அதை நாங்கள் அதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்கிறோம். அதே.
2009க்கு முன்னைய காலத்திலே நடந்த எங்களுடைய உரிமை சார்ந்த மீறல்கள் இன்றைக்கு தொடருகின்றது என்ற விடயத்தை நாங்கள் ஆணித்தரமாக உலகத்துக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாய தேவையிலே நாங்கள் இருக்கின்றோம். ஜெனீவா மனித உரிமை பேரவையினுடைய வழமை போல தீர்மானங்கள் நிறைவேற்றுகின்ற நாடகம் நடைபெற இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த ஜெனீவா என்ற எந்த விதமான பிரயோசனம் இல்லாத கட்டமைப்புக்குள் தமிழர்களுடைய இருப்பை முடக்கி வச்சிருப்பதை தாண்டி ஒரு குற்றவியல் விசாரணையை நடத்துவதற்கு இவ்வகையான பாரதூரமான குற்றங்கள் ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டமைப்புகளால் தொடர்ந்தும் தமிழ் மக்களுக்கு எதிராக நடக்கிறதை நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இராணுவத்தினரால் தமிழ் இளைஞர்களை அடித்து கொலை செய்யும் அளவுக்கு 2025ஆம் ஆண்டிலேயும் இருக்குன்றது ஒரு பாரதூரமான ஒரு விடயம். நாங்கள் இந்த பாரதூரமான ஒரு விடயத்தை அதனோடு சேர்த்து இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது. இதிலே அடிப்படை பிரச்சனை என்று சொன்னால், ஒரு தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவத்தினால் தாக்கப்பட்டு சடலமாக அவர் மீட்கப்பட்டார். ஆனால் இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இதே போல இராணுவ முகாம்கள் வடக்கு கிழக்கு பூராவும் இருக்கின்றது.
நாட்டிலே மக்கள் வாழ்கின்ற இடத்தில் இராணுவத்தினுடைய பிரசன்னம் அவசியமற்றது. சிவில் செயற்பாடுகளுக்குள் இராணுவம் தலையிடக்கூடாது. இந்த இராணுவத்தை மக்கள் பகுதிகளில் அதிக அளவிலே கொண்ட பகுதிகளாக இன்று வடக்கு கிழக்கு இருக்கின்றது. பிரச்சனைகள் இருக்கின்றது. இராணுவத்திற்கு எதிராக நீதி கேட்டு போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் எதற்கும் நீதி வழங்காத பட்சத்தில் இன்னுமே இராணுவ முகாம்களை அதிகளவாக வடக்கு கிழக்கில் வைத்திருக்கின்றார்கள். எதற்காக வைத்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி எமக்கெல்லாம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த இராணுவ முகாம்களால் தான் பிரச்சனைகள். என்ன காரணம்? தேவையற்ற விதமாக இராணுவத்தினரை இந்த பிரதேசங்களில் வைத்திருப்பதுதான் பிரச்சனை.